வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஜல்லிக்கட்டு நடந்தது அலங்காநல்லூர்ல. அன்னைக்கு வந்து மகேஷ் பாண்டியன் என்னும் இளைஞன், 22 வயசு இளைஞன் மாடு முட்டி இறந்து போனார். அந்த இளைஞனை வந்து மாடு முட்டி 1.5 மணி நேரம் உள்ள வச்சிருந்திருக்கீங்க. எந்தவித ட்ரீட்மெண்ட் பாத்தீங்களா என்னன்னு தெரியல. அமைச்சர் வரும் வரை வச்சிருந்து அமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆம்புலன்ஸ் வர சொல்லி 1.5 மணி நேரம் கழிச்சு அனுப்பிச்சிருக்கீங்க. ஒருவேளை அந்த காலதாமத்தினால் கூட அந்த இளைஞனோட உயிர் போயிருக்கலாம். இப்படி வந்து எந்தவித முன்னேற்பாடும் எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்யாம வார வாரம் ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஜல்லிக்கட்டுக்கு யார் தடை பண்ணது? இன்னைக்கு உங்க திராவிட மாடலோட கூட்டாளிகளும் பங்காளிகளும் தடை பண்ணாங்க. அன்னைக்கு மக்கள் தன்னெழுச்சியா வந்து மாணவர்கள் போராட்டத்தினால் மாநில அரசு மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு போச்சு. மத்திய அரசு மக்களின் பிரச்சனையை காது கொடுத்து கேட்டதுனால இது தமிழர் பாரம்பரியம், தமிழரோட வீர விளையாட்டு, இதை வந்து இந்த தடையை நீக்கணும்னு சொல்லி நீக்கி கொடுத்தாங்க. ஆனா நீங்க அந்த கிரெடிட்லாம் நீங்க எடுத்துக்கணும், அந்த இதெல்லாம் நீங்க எடுத்துக்கணும்ன்றக்காண்டி இப்ப வார வாரம் ஒரு அரங்கத்தை திறந்து அந்த அரங்கத்திற்கு உங்க குடும்ப தலைவர் பேரை வைத்து வார வாரம் நடத்திட்டு இருக்கீங்க. ஒரு வீர விளையாட்டை நீங்க ஞாயிற்றுக்கிழமை நடத்தி இதை கமர்ஷியலா ஓட்டுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா மக்களுக்கு தெரியும் இதுல யார் யார் நடிக்கிறான்னு. இந்த மாதிரி நீங்க அந்த உரிமையை எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம், இந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த மாடு முட்டி செத்த அந்த வீரனுக்கு 3 லட்சம். அதுவும் அந்த கேட்டு போராட்டம் பண்ண அந்த குடும்பத்தை மேலையும் அந்த வீரர்கள் மேலையும் தடியடி நடத்தி போலீஸ்காரங்க துன்புறுத்தி 18 பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. இந்த 18 பேர் மேல கேஸ் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவங்க என்ன கேட்டாங்க? ஒரு இறந்த இளைஞன், இந்த இளைஞன் தான் அடுத்த அந்த குடும்பத்திற்கு வாழ்வாதாரம், இந்த ஆண்மகன் தான் அடுத்த அந்த தலைமுறையை செழிக்க வைக்க வந்தவன். அவன் செத்து போனா அதனால அந்த ஆதங்கத்துல அவனுக்கு குடும்பத்துக்கான நிவாரணத்தை கேட்கிறாங்க. அதை நீங்க கொடுக்காம அவங்க 18 பேர் அடிச்சு கேஸ் போட்டீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க. அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன்னா அந்த கள்ளச்சாராயம் இருக்குன்னு சொன்னா தான் மது விலக்கு கொண்டு வர வேணாம், எங்களுக்கு அவசியம் தேவையில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த மக்களுக்கு சொல்றதுக்காக செஞ்சீங்க. இன்னைக்கு அதுவும் பிரச்சனை வந்துருச்சு. டாஸ்மாகை மூட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியும் மாநில தலைவர் அண்ணாமலையும் மக்கள் எழுச்சியுடன் போராட்டம் நடத்துறதை தெரிஞ்சுட்டு இனி அதுக்கும் முடிஞ்சிருச்சு. காலை வளர்ப்போருக்கு 1000 ரூபாய் தரம் சொல்லி 373வது வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனா 4 வருஷ பட்ஜெட்ல இது வரைக்கும் அதை பத்தி சொல்லவே இல்லை. இதுதான் அநேகமா உங்களுக்கு கடைசி பட்ஜெட். அடுத்த பட்ஜெட்டுக்கான வாய்ப்பை மக்கள் தரமாட்டாங்க. தயவு செய்து இந்த இளைஞன், நீங்கள் நடத்திய இந்த விளையாட்டின் விபரீதத்தினால் இறந்து போன இளைஞன், அந்த இளைஞனுக்கும் அந்த குடும்பத்திற்கான நிவாரணத்தை நீங்கள் வழங்க வேண்டும். மக்களே, தமிழக மக்களே, நன்றாக சிந்திங்கள். சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம், மாடு முட்டி இவங்க வசதிக்கு வார வாரம் நடத்தி இவங்களோட தேவைக்காக இவங்களோட புகழ் பரப்பணும் ஓட்டுக்காக வார வாரம் நடத்த வேண்டும் அவசியம் நடத்துற ஜல்லிக்கட்டுல இறந்து போன அந்த இளைஞனுக்கு 3 லட்சம். தமிழக மக்கள் நீங்கள் தான் சிந்திக்கணும், எது சரி எது தவறு என்று. நன்றி, வணக்கம்.